கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நூற்று மூன்று வயதான மூதாட்டி ரங்கம்மாள் என்பவர் யாருடைய உதவியுமின்றி வாக்குச்சாவடிக்கு வந்து தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றியது மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து அவர் ஒவ்வொரு தேர்தலிலும் தவறாமல் வாக்களித்து வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். கோவையில் மாற்றுத்திறனாளி ஒருவர் ஸ்ட்ரெச்சரில் வந்து வாக்களித்தார். கோவை சாய்பாபா காலனி பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் காலில் அடிபட்டு நடக்க முடியாத நிலையில் உள்ளார். இவர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் உதவியால் ஸ்ட்ரெச்சர் மூலம் வெங்கடாபுரம் ஆரம்ப பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் வந்து வாக்களித்தார். சேலம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆத்தூர் மற்றும் கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றது. அப்போது வயதான முதியவர்கள் வாக்களிக்க ஏதுவாக சர்க்கர நாற்காலிகள் அழைத்து வரப்பட்டன. கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளான தச்சமலை, முடவன் பொற்றை உட்பட நாற்பத்தெட்டு மலை கிராம பகுதிகளில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான பழங்குடியின மக்கள் போதிய சாலை வசதி இல்லாததால் படகு மூலம் வந்து வாக்களித்தனர்.